ராமநாதபுரம் மாவட்டம் Rameswaram அடுத்த Thangachimadam வேர்காடு பகுதியில் உள்ள தூய சந்தியாகப்பர் ஆலய நானூற்று எண்பத்து மூன்றாம் ஆண்டு திருவிழா கொடியேற்ற நிகழ்ச்சியுடன் துவங்கியது. சிவகங்கை மறைமாவட்ட முதன்மை குரு அருள் ஜோசப் தலைமையில் கொடி ஆலயத்திலிருந்து எடுத்து வரப்பட்டு புனித நீர் தெளிக்கப்பட்டு ஆலய முன்புள்ள கொடிமரத்தில் கொடியேற்றம் நடத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து திருவிழா திருப்பலி மற்றும் கூட்டு பிரார்த்தனையும் நடைபெற்றது. இதில் புனித தெரேசாள் ஆலய பங்குத்தந்தை ஆரோக்கியராஜா, தூய சந்தியாகப்பர் ஆலய விழாக்குழு தலைவர் ஜேம்ஸ் அமல்ராஜ் மற்றும் இந்து, இஸ்லாமிய நிர்வாகிகள், சமூக ஆர்வலர்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் திரளான கிறிஸ்துவர்கள் பங்கேற்று கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர்.
நேற்றை கேடு கட்டுகிறவர்கள்.
எனவே இந்த புனிதமான நிகழ்விலே
முட்டி நிற்கும் கொடிக்கம்பம்.
கொடிக்கம்பம்.